நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் ஆனால் தாடி வளர்ப்போம். அதே லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாத்தையும் சேர்த்து வளர்ப்போம். இந்த பெண்கள் மனசு, எங்கள் அக்கா இருக்கிறாங்களே, இந்த மாதிரி பெண்கள் மனசுலாம் பார்த்தீங்கன்னா தங்கம் மாதிரி. ஒரு நாள் விலை குறையும், ஒரு நாள் விலை ஏறும். ஆனால் எங்கள் ஆண்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ரூபா பபுல்கா மாதிரினே. பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் மாப்பிள்ளை வேணும்னு கேட்பாங்க. நாங்கள் வெளிநாட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் கல்யாணம் பண்ணணும்னா இந்திய பெண்கள் தான் வேணும்னு வருமே. அப்படிப்பட்ட பண்பாட்டு நிறைந்தவர்கள் தான் எங்களுடைய ஆண்கள். நாங்களாம் எங்களுக்கு கிடைச்ச மனைவி சாம்பார்ல விழுந்த பல்லி மாதிரி இருந்தா கூட அதை சாய் பல்லவியா நினைச்சு நாங்க என்ஜாய் பண்ணுவோண்ணே.
பள்ளியவா?
ஆமா.
அட படுவாவிகளா.
ஆனா அந்த பெண்களை புரிஞ்சிக்கவே முடியாது. பாத்திருக்கீங்களா? கரடி பொம்மையை கட்டி பிடிச்சி தூங்குறாங்க, கற்பாம்பூச்சியை கண்டா பயப்படுறாங்க. இது என்ன லாஜிக்னே தெரியலண்ணே. அன்னைக்கு அப்படிதான் கோயிலுக்கு போறேனே, ஒரு அக்கா பாக்குறேன், தேங்காய் கடையில அர்ச்சனை வாங்குறதுக்கு தேங்காய் கடையில நிக்குது. நல்ல முத்தனை தேங்காவா கொடுங்க, முத்தனை தேங்காவா கொடுங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட ரொம்ப ஆர்வமா போயிட்டு, ஏங்கா அர்ச்சனை பண்றதுக்கு சுவாமிக்கு முத்தனை தேங்காய் வாங்கினாதான் நல்லதான்னு கேட்குறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, வீட்டுக்கு சட்னிக்கு நல்லது அப்படின்னாங்க. அந்த கடவுள் எங்கே இருக்கிறார் என்று தேடுவதல்ல ஆன்மீகம், மனதிற்குள் புகுந்து கடவுள் எங்கே இருக்கிறார் என்று உணர்வது தான் ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதை ஆண்கள் தான் பண்றாங்க. ஆன்மீகத்திற்கு ஒரு விவேகானந்தன் என்றால் பட்டிமன்றத்துக்கு கிடைத்த எங்கள் தமிழ்நாட்டின் சார்லி சாப்ளின் நடுவருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பொதுவா எல்லா ஊர்லயும் பேசினா அந்த ஊர் மக்களுக்கு பேசுறோம். ஆனா திருப்பூர்ல பேசினா மட்டும் அது இந்தியாவுக்கே பேசுற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பான ரசிகர்களாகிய உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணே பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்து விளங்குவது ஆண்களேன்ற உண்மையை பேச வந்திருக்கேனே.
அப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்கு போறீங்களா? ஏன்னா உங்களுக்கு பஸ்ஸு 8:45க்கு இருக்கு, கிளம்புங்க.
வீட்டுக்கு போக சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன வேலைங்க? மதிப்பிற்குரிய கிருபானந்தா வாரியார் சுவாமிகள் தான் சொல்லுவாரு, கோயில்கள்ல இந்த சொற்பொழிவும் பட்டிமன்றமும் வைக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா கண்கள் வலிக்கும், பேசிக்கிட்டே இருந்தா வாய் வலிக்கும், கேட்டுக்கிட்டே இருந்தா காதுகள் வலிக்கவே வலிக்காதுன்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் என் உரையை ஆரம்பிக்கிறேனே. பொதுவா ஆண்கள் ரொம்ப பண்பாடுன்னு நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் ஆனால் தாடி வளர்ப்போம். அதே லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாத்தையும் சேர்த்து வளர்ப்போம். ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழையில அழுவாங்க, தான் அழறது கூட வெளில தெரியக்கூடாதுன்னு. ஆனா அந்த பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மழை மாதிரி அழுவாங்க, அப்படின்னு மழை மாதிரி அழுவாங்கண்ணே.
இது யார் மனைவிகள்னா உங்க குழந்தை அழுதுச்சா?
இல்ல உங்களை பார்த்து ஒரு மிமிக்ரி ட்ரை பண்ணனே, இப்படி ஆகி போச்சு. பொதுவான இந்த பெண்கள் மனசு, எங்க அக்கா இருக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி பெண்கள் மனசுலாம் பார்த்தீங்கன்னா தங்கம் மாதிரி. ஒரு நாள் விலை குறையும், ஒரு நாள் விலை ஏறும். ஆனா எங்க ஆண்கள் இருக்கும் பாத்தீங்களா, ஒரு ரூபா பபுல்கா மாதிரினே. நாங்க 25 வருஷமா அதே மாதிரியே தான் நாங்க இருந்துட்டு இருப்போம். பொதுவா பாத்தீங்கன்னா அந்த பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா ஃபாரின் மாப்பிள்ளை வேணும்னு கேட்பாங்க. நாங்க வெளிநாட்டுக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் கல்யாணம் பண்ணணும்னா இந்திய பெண்கள் தான் வேணும்னு வருமே. அப்படிப்பட்ட பண்பாட்டு நிறைந்தவர்கள் தான் எங்களுடைய ஆண்கள். நாங்களாம் எங்களுக்கு கிடைச்ச மனைவி சாம்பார்ல விழுந்த பல்லி மாதிரி இருந்தா கூட அதை சாய் பல்லவியா நினைச்சு நாங்க என்ஜாய் பண்ணுவோண்ணே.
பள்ளியவா?
ஆமா.
அட படுவாவிகளா.
அதுக்கு ஒரு ஆள் டக்குன்னு கைதிட்டு அப்புறம் யோசிக்கிறேன், பள்ளி சாய் பல்லவி.
இந்த மனைவியும் ஹெல்மெட்டும் ஒன்று, ரெண்டுத்தையும் தூக்கி வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். அதில் நாங்கள் எப்பயுமே தெளிவாக இருப்போம் அப்படின்றது தான் உண்மை. ஆனால் அந்த பெண்களை புரிஞ்சிக்கவே முடியாது. பார்த்துருக்கீங்களா? கரடி பொம்மையை கட்டி பிடிச்சி தூங்குறாங்க, கற்பாம்பூச்சியை கண்டா பயப்படுறாங்க. இது என்ன லாஜிக்னே தெரியலண்ணே. பொதுவாக இந்த ஆன்மீகம்ன்ற விஷயம் எடுத்துக்கோங்களேன், பெண்களுக்கு ஆன்மீகத்துக்கும் தூரம்ண்ணே. ஒரு அம்மா அப்படிதான் சாமியார்ட்ட போச்சு. சுவாமி எனக்கு ஞானம் பெற வேண்டும் அப்படின்னு அம்மா வேண்டிச்சு. உடனே சாமியார் சொன்னாரு, ஞானம் பெற வேண்டும்னா ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாதும்மா, தினமும் 2 மந்திரம் சொல்லு, ஒரு வாழைப்பழம் சாப்பிடு அப்படின்னு இருக்கார். உடனே அந்த அம்மா சாமியார்ட்ட கேட்டிருக்கு, சுவாமி ஒரு சின்ன சந்தேகம். சாமியாருக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டார், பரவாயில்ல இந்த அம்மாவுக்கு ஞானம் வந்துருச்சு போல, ஏதோ பெரிய சந்தேகம் கேட்க போகுதுன்னு நினைச்சு என்ன சந்தேகம் கேளுனாரு. இந்த அம்மா கேட்டுச்சு, இந்த வாழைப்பழம் சாப்பிடணும் நீங்களே, அது ரஸ்தாளி பழமா பூவம்பழமான்னு கேட்டுச்சு. அதுக்கு சாமியார் சொன்னாரு, நீ என்ன மந்திரம் சொல்லணும்னு கேட்டிருந்தா உனக்கு ஞானம் வந்திருக்கும், நீ எப்ப என்ன வாழைப்பழம் சாப்பிடணும்னு கேட்டியா உனக்கு இந்த ஜென்மத்துல ஞானமே வராது அப்படின்னாராம். இன்னைக்கு பெண்களுடைய பக்திலாம் இப்படிதான் இருக்குண்ணே. அன்னைக்கு அப்படிதான் கோயிலுக்கு போறேனே, ஒரு அக்கா பாக்குறேன், தேங்காய் கடையில அர்ச்சனை வாங்குறதுக்கு தேங்காய் கடையில நிக்குது. நல்ல முத்தனை தேங்காவா கொடுங்க, முத்தனை தேங்காவா கொடுங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட ரொம்ப ஆர்வமா போயிட்டு, ஏங்கா அர்ச்சனை பண்றதுக்கு சுவாமிக்கு முத்தனை தேங்காய் வாங்கினாதான் நல்லதான்னு கேட்குறேன். அதெல்லாம் எனக்கு தெரியாது, வீட்டுக்கு சட்னிக்கு நல்லது அப்படின்னாங்க. அந்த அம்மா சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண வாங்கல, வீட்டில் சட்னிக்கு வாங்கியிருக்கு அப்படின்னா இன்னைக்கு பெண்களுடைய பக்தின்றது இப்படிதான் இருக்கு. நான் இவங்களை பார்த்து கேட்குறேன், இன்னைக்கு பெண்கள் என்ன பண்றாங்க? பூமாலை கட்டுறீங்க, ஆண்கள் என்ன பண்றோம்? அந்த கோயிலையே கட்டுறோம் அப்படின்றதுதான் ஆண்களுக்கான பெருமை. பெண்கள் வீட்டில் சமைக்கிறீங்க, ஆண்கள் கோயிலினுடைய மடப்பள்ளியில சமைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தானே உண்மை. பெண்களுடைய பக்தி ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து வரும், நான் நல்லா இருக்கணும், என் புருஷன் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும்னு. ஆனா ஆண்கள் வேண்டுவான் இந்த உலகமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடிய ஆண்கள் தான் பக்திலையும் பண்பாட்டிலையும் சிறந்து விளங்குவதுன்றதான். இந்த கடவுள்னா யாருன்னு? கடவுள்னா யாரு? அன்பை கடை, பொறாமையை கடை, பேராசையை கடை, அத்தனையும் கடந்தால் உள்ளே இருப்பேன், நான் தான் கடவுள் அப்படின்னாரு. இதை யார் கரெக்டா இதுக்கான அர்த்தம் கொடுப்பா அப்படின்னா ஒரு ஆண் தான் கொடுக்க முடியும். இவங்கள மாதிரி நாங்க கோயில்ல போய் தேடுறது கிடையாது. கடவுளை நம்ம வெளியே தேடக்கூடாது, கடவுள் நமக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு உணர்ந்தவர்கள் தான் ஆண்கள்ன்றதான் உண்மையே. அதாவதுன்னு இவங்க கோயிலுக்கு போறாங்கண்ணே, GPRS map வச்சுக்கிட்டு போறாங்க எங்க இருக்குன்னு கோயிலை தேடி. ஆனா ஆண்களாகிய நாங்க என்ன தெரியுமா, நம்ம மனசே கோயில் தான். நீங்க சொன்ன மாதிரி மனசு தூய்மையா இருந்தா கடவுளை அடையலாம்னு உணர்ந்தவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அது ஆண்கள் தான். ஆலயத்தின் உள்ளே நுழைந்து கடவுள் எங்கே இருக்கிறார் என்று தேடுவதல்ல ஆன்மீகம், மனதிற்குள் புகுந்து கடவுள் எங்கே இருக்கிறார் என்று உணர்வது தான் ஆன்மீகம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதை ஆண்கள் தான் பண்றாங்க. கோயிலுக்குள்ளே போடப்படும் காணிக்கை உங்களை மனிதனாக்கும், கோயிலுக்கு வெளியே போடப்படும் காணிக்கை தான் உங்களை புனிதனாக்கும்னு சொல்லுவாங்கன்னு சொன்னா அந்த வேலையை சிறப்பா செய்யறது யாரு? ஆண்கள் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஒருத்தன் நண்பர் வீட்டு கடன் கேட்டு போகிறேன், அவர் சொன்னதுனால சொல்கிறேன்.
கடன் கேட்டு போனால் 10 நிமிஷம் அவர் பூஜை அறையிலே உட்காந்துருக்கார். கடவுளே எனக்கு அதை கொடு இதை கொடு, நான் பைக் வாங்கணும், 2 கார் வாங்கணும், அந்த இடத்துல ஒரு 20 ஏக்கர் இடம் வாங்கணும். டக்கு நான் வெளியே எந்திரிச்சு வந்துட்டேன். கடன் கேட்க போனேன். நம்ம இவன்ட்ட பிச்சை கேட்கலாம்னு வந்து இவன் இன்னொரு இடத்துல பிச்சை கேட்டிருக்கானே. ஆக மொத்தம் எல்லாருக்கும் அந்த ஆவல் இருக்குது, தேடல் இருக்குது. ஆனால் இறைவனையும் யோசிச்சு பார்க்கணும். ஒருத்தன் வந்து எப்படி கூப்பிட்றான், அந்த தொழிலும் கஷ்டமானதான், இறைவன் வேலையும் கஷ்டமானதான். ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான், நான் ஆரோக்கியமாக இருக்கணும் கடவுளே, எனக்கு நோய் நொடியே வரக்கூடாதுன்னு கும்பிட்றான். பக்கத்தில் இருக்கேன், நான் புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கேன் கடவுளே, நிறைய அதுக்கு பேஷண்ட்டாக வரேன்னு கும்பிட்றான். இப்போ அவர் யோசிப்பார், இவனுக்கு பேஷண்ட்டை நிறையா கொடுக்குறதா ஆரோக்கியத்தை கொடுக்குறா, பார்த்தீங்களா? அவருக்கும் சிக்கல் இருக்கு.
இன்னைக்கெல்லாம் பெண்கள் கடவுளே ஏமாத்துறாங்கண்ணே. இப்படிதான் யமதர்மன் ஒரு நாள் பூமிக்கு வந்தார். வந்தவர் என்ன பண்றாரு, ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு. ஏம்மா இன்னைக்கு உங்க பேர் தான் இருக்கு, வாங்க போலான்னு இருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லிருக்காங்க, சுவாமி நீங்க அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருப்பீங்க, டயர்டா இருப்பீங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு. உடனே யமனும் ரொம்ப மகிழ்ச்சியாக உட்காந்துருக்கிறாரு. இந்த அம்மா காஃபியில் என்ன பண்ணிடுறாங்க, மயக்க மருந்து கலந்துடுறாங்க. இதை தெரியாம சாப்பிட்ட யமன் என்ன பண்ணாரு, மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. பக்கத்திலேயே புத்தகம் இருக்குது. இந்த அம்மா எடுத்து ரொம்ப சாமர்த்தியமா இது பேரை அடிச்சுட்டு கடைசியா இந்த அம்மா பேரை எழுதிட்டு உட்காந்துருச்சு. இப்ப யமன் மயக்கத்திலேருந்து எழுந்திருக்கிறார். எழுந்த யமன் சொன்னாரு, நான் எத்தனையோ வீட்டுக்கு போயிருக்கம்மா, வரமாட்டேன்னுவாங்க, நான் அடிச்சு இழுத்துட்டு போயிடுவேன். ஆனா நீ மட்டும்தான் என்னை கவனிச்ச, இந்த மாதிரி என்னை யாருமே காஃபி கொடுத்து கவனிச்சதில்ல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, உன்னை எப்படிம்மா நான் மேலே கூப்பிட்டு போவேன், நான் வேணா ஒன்று பண்றேன், எப்பயும் இந்த புக்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவேன், இப்போ உனக்காக நான் லாஸ்ட்ல இருந்து வரேன் அப்படின்னாப்லையா. கடவுளை ஏமாத்தினா இதுதான் நடக்கும்ன்றதா. நீ யோசிச்சு பாருங்களேன். இன்றைக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்கள்ல பெண்கள் ஆடை குறைப்பை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆடை குறைய குறைய லைக்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கின்ற சூழ்நிலையில இன்னைக்கு இந்த செல்போனை திறந்து பார்த்தீங்கன்னா ஆபாசங்கள் கொட்டி கிடக்கிறது. அப்படின்னா இன்றைக்கு நான் எல்லா பெண்களையும் சொல்லலை, நல்ல பண்பாடு மிக்க எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு தவறான கலாச்சாரம் உண்டாகி இருக்கிறது. ஏன்னா தமிழை கோள்களை 9ஆ வகுத்தான், திசைகளை 8ஆ வகுத்தான், சுரங்களை 7ஆ படைச்சான், சுவையை 6ஆ வச்சான், பஞ்சபூதத்தை கூட 5ஆ வச்சான், சாப்பிட்ற சாப்பாட்டை கூட உண்ணுவது உணவு, தின்னுவது வடை, நக்குவது பாயசம், பருகுவது மோர் 4ஆ வச்சான். அறம் பொருள் இன்பம்னு வாழ்க்கை நிலையை 3ஆ சொன்னா, அகம் புறம்னு வாழ்க்கை 2ஆ சொன்னா, ஒழுக்கத்தை மட்டும் அது 1ஆதான் மதிச்சா, அது உயிரா மதிச்சான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒழுக்கம் இன்று கேள்விக்குறியாக இருக்கின்ற சூழ்நிலையில, இன்றைய சூழ்நிலையில பக்தியிலும் பண்பாட்டிலும் பெரிதும் அதை அக்கறைப்படுத்தியிருப்பது ஆண்களே என்று சொல்லி தந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.